எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. mayiladuthurai டு திருவாரூர் மெயின் ரோட்டில் வழுவூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் தெற்க பார்த்து அமைந்துள்ளது. நகர் பிரிவில் வருது. அகலம் முன்னாடி பத்தொம்போது அடியும் பின்னாடி இருபத்தேழு அடியும் இருக்குது. நீளம் ரைட் சைடில் அறுபத்தி ஓரு அடியும் லெஃப்ட் சைடில் அறுபத்தி ரெண்டு அடின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு எண்ணூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இதுதான் Mayiladuthurai to Thiruvarur main road. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ பார்க்குற இந்த இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் நெய்க்குப்பை பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.